இப்ப இருக்கிற நிலைமையில இந்தியா பாகிஸ்தான் மேல போர் தொடுத்தா பாகிஸ்தானால அதை 4 நாளைக்கு மேல சமாளிக்க முடியாதாம். அதாவது எல்லா கண்ட்ரிட்டையுமே வார் ரிசர்வ் அப்படின்ற இடத்துல ஆயுதங்களை சேமிச்சு வச்சிருப்பாங்க. பட் இப்ப பாகிஸ்தான்ல இருக்கிற ஆயுத எண்ணிக்கைப்படி இந்தியாவுடைய வார 96 ஹவர்ஸ் மேல சமாளிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லல, பாகிஸ்தான்ல நடந்த டிஃபென்ஸ் மீட்ல அவங்களே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதாவது பாகிஸ்தான் என்ன பண்ணிவிட்டாங்க, அவங்களுடைய வார் ரிசர்வ்ல இருந்த ஆயுதங்களை போன வருஷம் உக்ரைனுக்கு காசுக்கு வித்துட்டாங்க. அதுவும் கொஞ்சம் நஞ்சம் விற்கல, 80% ஆயுதங்களை வித்திருக்காங்க. முக்கியமா பாகிஸ்தானுடைய டேங்க்லையும் பீரங்கிலையும் யூஸ் பண்ண கூடிய குண்டுகளை 80% வித்திருக்காங்க. இது எப்படி இருக்குன்னா, நம்ம புலிகேசி படத்துல ஒரு காமெடி வரும்ல,
யோ அமைச்சரே, நமது யானைப்படை எங்கே?
அண்ணா, அவைகளைத்தான் திருவிதாங்கூர் மகாராஜா வீட்டு கல்யாணத்திற்கு வாடகைக்கு அனுப்பிவிட்டோமே.
இப்போ இதுக்கு காரணம் பாகிஸ்தானோட வறுமை எல்லாம் இல்லைங்க, அவங்களுடைய ஆர்மி சீஃப் அசீம் முனீர் அப்படிங்கிற எருமை, அவருதான் காசுக்காக வேண்டி இந்த மாதிரி 80% ஆயுதத்தை வித்திருக்காரு. இப்படி வித்துப்புட்டு என்னோ பெரிய வீராவேசமா முஸ்லிம்கள் வேறு இந்துக்கள் வேறு, காஷ்மீரை நாங்க திருப்பி வாங்காம விடவே மாட்டோம் அப்படின்லாம் பஞ்சு விட்டு பிரச்சனை உருவாக்கிட்டு இப்ப அவருடைய குடும்பத்தை மட்டும் சேஃபா வேற நாட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாராம். அவரையும் ஆளே காணலே, அப்ஸ்காண்டு. இந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த 1800க்கும் மேற்பட்ட அதிகாரிகளே ரிசைன் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம 7000க்கும் மேற்பட்ட சோல்ஜர்ஸ் ரிசைன் பண்ணிட்டாங்க நியூஸ் வந்துகிட்டு இருக்கு.
என்ன கண்ணீர் தார தாரையாக கொட்டுகிறது? போர் என்பதால் பீதியா? ஆமாண்ணா. பயப்படக்கூடாது. என்னமாடா நீ?
அதனால ஜஸ்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியா மட்டும் எங்க மேல போர் தொடுத்தாங்கன்னா அதை சமாளிக்க ஃபுல் திறமை எங்களுக்கு இருக்குன்னு பஞ்சு விட்ட பாகிஸ்தான் இப்போ யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல போய் இந்த யுத்தத்தை எப்படியாவது நிறுத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சிருக்காங்க. அதுவும் புலிகேசி படத்துல வர மாதிரி. இந்த பியூட்டி என்னன்னா, இந்தியா மாதிரி இவ்வளவு ஸ்ட்ராங்கான பாதுகாப்பு நாட்டுல வாழ்ந்துகிட்டு இப்படி துப்பே இல்லாத பாகிஸ்தானுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்களே நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு கூட்டம், அவங்கள நினைச்சா தான் காமெடியா இருக்கு. அதுவும் புலிகேசியில வர மாதிரி.
வெள்ளைக்கொடி காட்டி தப்பித்ததா இன்று முதல் நீ வெள்ளைக்கொடி வேந்தன் என்று உலக மக்கள் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுவாய். போதுமா?